Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Jobs to Earn சேனலை Subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பர் வேலை வாய்ப்பு பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வேலை வாய்ப்பை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடப்படுற வீடியோஸில் நாங்கள் ஜாப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம். நாங்கள் விளம்பரப்படுத்துகிற ஜாப்ஸில் ஜாயின் பண்ண நீங்கள் யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாபோட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். தஞ்சாவூரில் உள்ள த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்கு வேலைக்கு ஆட்கள் ஹையர் பண்ணி இருக்காங்க. இங்கே food and beverage manager, restaurant captain, marketing executives and restaurant steward போன்ற பொசிஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே ஃபுட் அண்ட் பெவரேஜ் மேனேஜருக்கு பணிச்சூழலில் அனுபவம் வேண்டும் அண்ட் பல மொழிகள் பேசக்கூடிய திறன் இருக்கணும். ரெஸ்டாரண்ட் கேப்டனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலையிடங்கள் இருக்குது. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் ரெண்டு இடங்கள் காலியாக இருக்குது. இந்த ஜாப்ல சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா வெளிப்புற மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் திறமை உள்ளவர்களாக நீங்கள் இருக்கணும். அண்ட் ரெஸ்டாரண்ட் ஸ்டெவார்ட் ஜாப்க்கு ஐந்து இடங்கள் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாப்க்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் சர்வீஸில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க. ஸோ இந்த ஜாப்ஸில் ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற அட்ரஸ்க்கு உங்கள் சிவியை சென்ட் பண்ணிவிட்டு போஸ்ட்டில் தெரிகிற நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த ஜாபை பற்றி வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க. அண்ட் நம்ம Jobs to Earn சேனலை Subscribe பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.